நான் போனா அங்க இடம் பத்தாது.
Happy birthday.
Ajith தம் தமிழ் தமிழ்
இல்ல நான் அத்தை கேக் இருக்கு.
லைவ் அதுவும் லைவ்.
குடு, நீ வேலை பாரு.
என்னது சாத்து சேர்த்துக்கிறாங்களே?
கீழே இருக்குது பாரு. ஏய், நீ சாப்பிட்டு
தர்ணா
பச்சி பாட்டி பாய். லைவ் ஓடிட்டு இருக்குது, ஏதாவது பேசுங்க.
ஹலோ மக்களே, எங்க அக்காவுக்கு வந்து இன்னைக்கு இனிய பிறந்த நாள். எல்லாரும் வந்து வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
அக்கா வந்து மூணு நாளா மௌன விரதமா இருந்தாங்க.
ஏ தலைவரே,
என்னண்ணா என்னாச்சு கண் கலங்குறீங்க?
ஆனந்தகன்.
நான் கொசுவா?
இது சோப்பு சோப்பு தீரா போறாங்க.
வாசிக்கல போய் சாத்து அத்திரண்டு அத்திரண்டு அத்திரண்டு.
எல்லாம் கூர்க்க வேலை எப்ப கலந்தா?
இன்னும் அந்த ஃபயர் ஃபயர் கண்டுக்குதுண்ணா.
ஹாப்பி பர்த்டே உங்களுக்கு, ஹாப்பி பர்த்டே உங்களுக்கு, உங்களுக்கு.
உங்களுக்கு ஏன்னா இப்பதானே அடிக்கணும். ஐயோ
நான் தான். Hi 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 hi, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும்
ஏய் தருண தருண வாணன்ட்டார் அண்ணா.
பிறந்த
அண்ணா வாணன்ட்டார், சிக்குது குத்துக்காத திட்டு வர அப்புறம் தருண சொன்னா கேளு.
ஹாப்பி பர்த்டே உனக்கு, ஹாப்பி பர்த்டே உனக்கு.
எங்கால் கண்ணாடி துண்ணுங்கிறான்.
டேய் தருணா புது இன்னும் உள்ள ஒன்று வச்சுக்கிறேன் புதுசு.
ஒரு கிஃப்ட் வச்சிருங்க.
ஏ பா அப்படியே போட்டோ.
சோப்பு டப்பா குத்துக்கிறாங்க நாளுக்கு.
ஏமா எத்தனை டப்பாப்பா? ஏமா நீ என்ன பண்ற?
பா கேக் பெருசா கட் பண்ணி போயிட்டு போறாரு.
எல்லாரும் எல்லாரும் சோப்பு டப்பாவா கொடுத்துருக்காங்க பிறந்த நாளுக்கு.
என் மச்சான்
ஓகே, எல்லாரும் பிறந்த நாள் விஷ் பண்ணுங்க. Idea one two three soap டப்பாக்கு.
டயர்டாகிடு கொடு.
அவர் ரியாக்ஷன் பாத்தீங்களா?
சோப்பு டப்பா சோப்பு டப்பா.
பிஞ்சு வந்ததா? தொப்பி தொப்பி தொப்பி
எப்பா எப்பா உன்னை டான்ஸ் ஆட சொல்லி கேக்குறாங்கப்பா. எப்பா உன்னை டான்ஸ் ஆட சொல்லி கேக்குறாங்க மக்கள். ஏ டண்டனக்கா டண்டனக்கா டண்டனக்கா.
அண்ணா ஸ்நேகிதர்.
கிஷோர் எங்க போயிட்டா?
ஏன் லுங்கில அவுக்குற?
ஆ ஸ்டார்ட். ஏ டண்டனக்கா டண்டனக்கா டண்டனக்கா. ஏ டண்டனக்கா டண்டனக்கா.
ராகுலா.
ஏ டண்டனக்கா. கேப் வேணாமா?
ராகுலா ராகுலா, இது ஷூட் பண்றா.
ஏ டண்டனக்கா டண்டனக்கா டண்டனக்கா.
ஷூட் பண்றா, ஷூட் பண்றா. ஆடு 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 ஆடு. ஏய் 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 ஏய். கட்டுறாதா?
ஓகே. என்னப்பா
என்னப்பா நீ இல்லையா?
என்ன கெட்டப் கேக்குறா? ஆமாவா? சரி, ஓகே ஓகே. என்ன என்ன பிறந்த நாள் விஷ் பண்ணிட்டீங்களா?
நீ சிரிச்சுனே இருக்கீங்க. இது என்ன நாள்?
இது பிறந்த நாள்.
என்னப்பா என்னப்பா பண்ணிக்கிறா?
எனக்கு வந்து திங்கக்கிழமை.
என்னப்பா பண்ணிக்கிறா? ஆகாமியா?
இல்லையவா? இல்ல.
ஆகாமியா?
தீராக்கு பத்து ஸ்ப்ரே பத்து அவுட்ரு.
பத்தி இருபது வாங்கிக்கோ.
காசை ஜிபியில் அனுப்பிச்சு விட்ருங்க.
இன்னொரு கேக் எடுத்துட்டு வாங்க அப்படியே.
மச்சான பாத்தீங்களா?
நிறைய பேர் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறாங்களா?
எனக்கு வாழ்த்து தெரிவிச்ச அனைத்து நல்ல உள்ளங்கள்.
ஐயோ.
வாழ்த்து தெரிவிக்காதவங்க கெட்டவங்களா?
அப்படிலாம் இல்ல, தெரிஞ்சிருக்காதுல்ல. எல்லாருக்குமே நன்றி. ஆஹ் எங்க சேனல் கொஞ்சம் மென்மேலும் சப்போர்ட் பண்ணுங்க. உங்களை சிரிக்க வைக்கிறதுக்காக நாங்க ரெடியா இருக்கோம்.
ஏ டண்டனக்கா டண்டனக்கா டண்டனக்கா.
பாட்டு பாடுறேன் பிரதர்.
கண்டிப்பா.
தேவதை வம்சம் நீயோ, தேனிலா அம்சம் நீயோ, பூமிக்கு ஊர்வலம் வந்த வானவில் நீயோ, பூக்களின் வாசம் நீயோ, பூங்குயில் பாஷை நீயோ, சூரியன் போனதும் அங்கே வருவதும் நீயோ. ஹாப்பி பர்த்டே கஜா.
குண்டாவும் நீயோ, அந்த டேக்ஸாவும் நீயோ.
பா, அந்த கேக் எடுத்துன்னு வந்துருங்கப்பா.
டபரா
அம்மா அம்மா தெரியும்.
குண்டா நீயோ. சும்மா பண்ணு பண்ணு பண்ணு. அடுத்தது கேக்கு வின்னு வாங்க. இவருக்கு தான் பிறந்த நாள்.
இந்தாங்கடா கேக்கா.
சவுந்தர்.
என்ன தல?
எங்க சோப்பு டப்பாக்கு பிறந்த நாளுங்க.
ஆ.
எல்லாரும் வாழ்த்து தெரிவிச்சிருங்க.
ஆ சரி. இவரு என்ன அப்ப போட்டு டோப்பி போட்டுக்கிறாரு இவரு?
பாருங்க.
மூஞ்சிலாம் கல்லுல வந்து பால கல்லுல அடிச்சிட்டாங்கப்பா.
கண்ணில் அடிச்சிட்டாங்களா?
கண்ணுல அடிச்சாங்களா?
கேக் ஊட்டினாங்களா கண்ணில் அடிச்சாங்களா?
ஆ, ஆசிட் மாதிரி ஆ, ரொம்ப டேஞ்சர்.
என்னப்பா உனக்கு என்ன கெட்டப்பு? ஆ ஏப்பா நீ என்ன வாழ்த்து சொல்லிட்டியா?
ஆ சொல்லிட்டேன்.
என்ன சொன்ன? ஆ, எ- எப்படி சொன்ன சொல்லு.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள், நல்லா இருக்கணும்.
ஹாப்பி பர்த்டேன்னு சொன்னியா? ஹாப்பி பர்த்டே இங்கிலீஷ்ல சொல்லி சொல்லு.
ஆப்பிள் பஜ்ஜி.
Apple birthday. Apple apple பர்த்டேவா?
Apple birthday சொல்லிட்டேன்.
சொல்லிட்டியா? இங்கிலீஷ்ல சொல்லு.
இங்கிலீஷ்னா?
அதான் எப்படி சொல்ல சொல்லு.
Apple birthday.
Apple happy.
Okay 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 கேக்கெல்லாம் கொடுத்துட்டீங்க.
அடுத்த கேக் வருது. சவுந்தரபுரம் வர்றாரு. அப்ப நீ சொன்னியா?
எங்க அக்காவுக்கு பிறந்த நாள்.
ஆ.
எங்க அக்காவுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
ஆ.
ஹாப்பியா இருக்கணும்.
ஹாப்பி ஆகணும். ஆ
லைஃப் லாங் ஹாப்பியா இருக்கதா?
இது பாரு, ரெண்டு கேக்கு, ரெண்டு கேக்கு. ஃபர்ஸ்ட் ஒரு கேக்கு, இப்போ ஒரு கேக்கு.
பத்தமா கொடுத்து. எந்த
ஏதோ ஒண்ணு சொல்லு. இது பிறந்த நாள் லிஸ்ட்லாம் சொல்ல மாட்டியா?
அடா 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 அடா. ஆ இப்போ சொல்லுமா, என்னவா சொல்றேன் சொல்லுமா.
எங்க அண்ணிக்கு இன்னைக்கு பர்த்டே.
ஆ.
கேக் வெட்டினாங்க.
கேக் வெட்டினாங்க.
எல்லாரும் சாப்பிட்டோம்.
சாப்பிட்டோம். அப்புறம் அப்புறம் தான் அடுத்த வருஷம் தான் வரோம்.
அடுத்த வருஷம் தான்
இன்னும் மாசம் மாசம் வரும்.
ஸ்டைல் ஸ்டைல் தான் இது, சூப்பர் ஸ்டைல். இந்த பாட்டுக்கு அப்படியே டான்ஸ் ஆடுறேன். இங்க பாரு, இங்க பாரு. ஸ்டைல் ஸ்டைல் தான். அது ஸ்டைல் ஸ்டைல் தான். வாயாசி அப்படியே நான் இது பண்ணும்போது நீ பா பாடக்கூடாது.
அவர் கேக் சாப்பிட்டுலே இருக்கிறாரு.
இரு, ஸ்டார்ட். ஆ ஆ.
ஏய் கேக் எடுத்துக்க போறீங்கடா.
இது சூப்பர் ஸ்டைலு தான். இந்த ஸ்டைலுக்கு ஏத்த மயிலு யாரு தான்? ஏய் ஃபிகர் ஃபிகர் தான், சூப்பர் ஃபிகர் தான். இந்த ஃபிகருக்கு ஏத்த மயில் நானு தான். ஏ குச்சி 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 என்ன குச்சி நீ? வா வா வா. இது அடி இது மாமா. இப்படி, இப்படி. ஏ குச்சி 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 என்ன குச்சி நீ? ஏ மூணு மணிக்கு மேல நானு மேல ஏதாவது தியானம் பண்ணுறேன், மந்திரம் பண்றாரு. அது என்னன்னு தெரியல. உன் மேல
இவர் வந்து ஃப்ரெண்டுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டாரு.
ஃபேன்ஸா இருக்காங்க.
எதுக்கு கஷ்டப்பட்டாருன்னு அதுக்கு அப்புறமா சொல்றேன். ஏங்க கண் கலங்காதீங்க. எதுக்கு அழுகுறீங்க இப்போ? கண் கலங்குறீங்களே, கண்ணில் என்ன வச்சிட்டாங்களா? அதெல்லாம் இல்லைல்ல.
எக்கச்சக்கமா இருக்கிறாங்கன்னு நேத்து தான் எனக்கு தெரிஞ்சது.
இப்போ அடுத்த கேக்கு வந்து அவருக்கு ஹாப்பி பர்த்டேக்கு அடுத்த கேக் ரெடி ஆகுது. இப்போ இன்னைக்கு சௌந்தர் பிரதருக்கு இன்னைக்கு பிறந்த நாள்.
இன்னைக்கு வந்து
இவருக்கும் அனைவரும் வாழ்த்து சொல்லுங்கள்.
சரிண்ணா, அவருக்கு தான்டா அப்பா. ஐயா, இன்னைக்கு வந்து எங்க அண்ணன் சுதந்திரம் எனக்கு பர்த்டே.
ஆ.
அதுல கேக் வெட்ட போறோம்.
வெட்டிடலாம் வெட்டிடலாம். ஏப்பா வீட்டுக்கு போறியா?
நான் எங்க வீட்டுக்கு போறேன்?
இன்னொரு கேக் வெட்டணும். என்னங்க அவருக்கு பாட்டு ரெடி பண்ணிக்கிறீங்களா?
யாருக்கு?
இல்லையா? நைனா உனக்கு இவருக்கு நம்ம தீரன் குழந்தைக்கு வந்து நம்ம அடுத்த மாசம் பர்த்டே மிகவும் சிறப்பாக கொண்டாடுவோம். அனைவரும் குழந்தைய வந்து வாழ்த்த வேண்டும், வாழ்த்த வேண்டும். அப்ப எப்படி கண்ணடிக்கிறது? கண்ணடி கண்ணடி கண்ணடி.
அவருக்கு இது வாங்கிட்டு வந்தீங்களா? வாங்க.
ம்.
ஏ கமா பாய்.
ஏ.
எங்க உட்காந்து
என்ன நீ ஒரு பாட்டு பாடுப்பா, ஹாப்பி பர்த்டே பாட்டு.
ஆப்பிள்
ஆப்பிள்
ஆப்பிள் பர்த்டே பாட்டு பாடு.
அந்த பாட்டு எனக்கு தெரியாதா?
சரி, உனக்கு தெரிஞ்ச பாட்டு பாடு.
எனக்கு தெரிஞ்ச பாட்டு என்ன பாட்டு?
இல்ல சொல்லி கொடுக்க சொல்லலாமா?
ஆ சொல்லு.
அதான் சொல்றாரு உங்க பாஸ்.
சரி, நான் பாட்டு பாடுறேன், நீ அப்படியே வாய் அடிச்சுன்னு பாடு ஆடுனா.
ஆ
ஆ, நீ என்ன பாட்டு பாடலாம்? Washing powder Nirma, washing powder Nirma, ஏ washing powder Nirma, washing powder Nirma, ஞாயிற்றுக்கிழமை குருமா, ஞாயிற்றுக்கிழமை குருமா, ஏ washing powder Nirma, washing powder Nirma.
washing powder Nirma, washing powder Nirma, washing powder Nirma, ஞாயிற்றுக்கிழமை kurma, washing powder Nirma, washing powder Nirma. பாட்டா பாடினா என்ன பாட்டு? எனக்கு சொல்லி கொடுன்னு சொன்னா வாஷிங் பவுடர் கையடிக்கிறியா?
ஆ சரி, அந்த பாட்டு திருப்பி பாடா. ஆ ஆ ஆ ஆ.
Washing powder Nirma, washing powder Nirma,
ah.
ஞாயிற்றுக்கிழமை குருமா.
ஞாயிற்றுக்கிழமை குருமா.
நீ தினமும் குளிச்சுட்டு வருமா?
தினம் குளிச்சு தான் வருவேன், அது தனியாக கிடையாது. குருமா குருமா குருமா, ஞாயிற்றுக்கிழமை குருமா,
அங்க பாரு, அங்க பாரு, கேக்கு கேக்கே பாத்துங்கிறாரு அவரு.
கேக் அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அடுத்த கேக்கு.
மறுபடியும் அவரு நின்னுங்கிறாரு.
குருமா குருமா குருமா, ஞாயிற்றுக்கிழமை குருமா.
ஆ, சரி, வந்தேன்டா பாலுக்காரன், அடடா பசு மாட்டை பத்தி பாட போறேன், நான் கேக்க துண்டு ஓட போறேன், தூக்கம் வந்தா பார்க்க முடியாது, உன்னாட்டம் என்னாட்டம் இல்ல, நான் சோறு போட்டா
கார அடா
வந்துருவேன்.
சரி ஓகே, எல்லாம் இதாச்சு.
ம்.
வாங்க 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 ஐயா, வாங்க போங்க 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 ஐயா, போங்க ஐயா. சார் சார், ஆ போடு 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 போடு.
ஏ இருப்பா இருப்பா, சால்வா போட்டா இருப்பா.
போடு.
வெடிக்கு போகுது டமால்னு மூஞ்சில.
வெட்டுங்க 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 கேக்க வெட்டுங்க.
போடு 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 போடு. என்ன தல, என்ன இது?
ரொம்ப குழந்தைக்கு பிறந்தனால அது ப்ரே பண்றாங்க, நல்லா இருக்கு.
ஸ்ப்ரே பண்ண இடத்துல ஃபயர் பண்ணலாமா?
அஞ்சலா வா.
நாங்க இனிமே எக்ஸ்ட்ரா வாங்கி வச்சுக்கிறோம்.
கட்சியை பத்தி பேச சொல்றாங்க, நீ பேசுறியா? கட்சி கட்சி கட்சியை பத்தி பேச
ஒரு இது சொல்லுங்க.
உங்க இஷ்டமா பேசு.
மக்களுக்கு ஏதாவது சொல்லுங்க. உங்களை இன்னைக்கு விஷ் பண்றாங்கல்ல அனைவருக்கும்
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
தனியா உங்க உங்க தனி நபர் ஆதரவு.
என்ன சொல்றது, இந்த அளவுக்கு வந்து ஒரு ஆதரவு இந்த மாலை இந்த ஷால் எல்லாம் அந்த அளவுக்கு நான் ஒட்டான்னு தெரியல. எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா எனக்கு இவ்வளவு விஷயம் பண்ணிருக்காங்க. இந்த அதான் முப்பத்தி மூணு வயசு ஆகுது எனக்கு இன்னையோட. இந்த வருஷத்துலயே இவ்வளவு நாள்ல இந்த வட்டம் ரொம்ப சந்தோஷமா பர்த்டே கொண்டாடி இருக்கேன் எல்லாரோட. அப்படின்னு நினைக்கும் போது மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஓகே ஓகே
லைஃப்ல இந்த அளவு எனக்கு வந்து எல்லா செலிபிரிட்டியும் முன்னாடி பர்த்டே கொண்டாடுறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க முன்னாடி எல்லாம் வர்றது அப்படின்றது ஒரு பெரிய விஷயம். அது ராஜா அண்ணனுக்கு தான் ரொம்ப நன்றி. ஏன்னா உங்ககிட்ட போய் தான் நான் இவ்வளவு தூரத்துக்கு இந்த இடத்துல நின்று பேசுறதுக்கு உண்டான ஒரு மேடை கிடைச்சிருக்கு. ரொம்ப நன்றி எல்லாருக்கும். அப்புறம் ராஜா அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் எல்லாருக்குமே தம்பி அண்ணன் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
என்ன மூஞ்சி தரத்து கேக் வச்சுக்கிறீங்களா? ஏற்கனவே கண்ணு சவுத்து போய்க்குது.
இப்போ வந்து அவர் கேக்கில் குளிக்க போறாரு. நான் மணி ஒரு பாட்டு பாடணும்.
ஏய் தலை பின்னாடி இது பாரு. எத்து வச்சுக்கிறான் மணி, எத்து வச்சுக்கிறான்.
சார் மணி சார் பாட்டு பாடு, டிரைவர் மணி சார்
பாடு பாரு.
ஏ உங்களுக்காக கூட்டேன்டா.
இது க்ளோஸ்.
பாடுறா பாரா லைவ்ல போ.
நண்பனுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.